தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக நண்பர்களை வாழ்த்துகிறேன். இன்றைய பதிவிலே டெட் தேர்வுக்கு தேவையான ஒரு பாடத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். TET paper one and two மா ஆசிரியர் நண்பர்களுக்கு இது மிகவும் பயன்படும். நமக்கு அரசு கொடுத்திருக்கிற பாடத்திட்டத்தின் அடிப்படையிலே இந்த பகுதியை நான் உங்கள் முன் வைக்கிறேன். பகுதி எட்டு ஏழை நேற்று நான் உங்களுக்கு பகுதி ஏழை முன்வைத்தேன். இன்று பகுதி எட்டு. நாம் பார்க்க இருக்கின்ற பாடம் சுட்டு எழுத்துக்கள் வினா எழுத்துக்களை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். சுட்டெழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் மிக எளிமையான பாடம் என்று சொல்லலாம். எழுத்துக்களிலே மிகவும் எளிதாக புரிந்து கொள்ள முடியும் இது. எனவே இந்த பகுதியிலே சுட்டெழுத்துக்களை வினா எழுத்துக்களை நாம் காண இருக்கின்றோம். ஆசிரியர் நண்பர்கள் கொஞ்சம் கவனத்தோடு இதை உள்வாங்கும்படி அன்புடன் நான் வேண்டுகிறேன். வினா வடிவத்திலே நாம் இந்த பாடங்களை பார்க்கின்ற பொழுது நமக்கு தேர்விலே இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்ற அடிப்படையிலே வினாக்களாக நான் உங்கள் முன் வைத்துக் கொண்டு வருகிறேன். முதல் வினா, சுட்டெழுத்துக்கள் என்பவை யாவை? எவற்றை நாம் சுட்டெழுத்துக்கள் என்கிறோம்? சுட்டி என்று சொன்னாலே ஒன்றை சுட்டி காட்டுவது, அதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டெழுத்துக்கள் என்று பெயர். நாம் ஏதாவது ஒரு பொருளை சுட்டி காட்ட வேண்டும் என்றால் அதற்கு பயன்படுத்துகின்ற, சுட்டி காட்டுவதற்கு பயன்படுத்துகின்ற எழுத்துக்களை சுட்டெழுத்துக்கள் என்று சொல்லுவார்கள். தமிழ்ல எதை நம்ம சுட்டெழுத்தா வைத்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு கேட்டா ஆ, இ இந்த மூன்றும் நாம் சுட்டெழுத்துக்கள் என்று நாம் சொல்லுகிறோம். ஆ, இ, உ ஆகிய மூன்றையும் சுட்டெழுத்துக்கள் என்று நாம் பயன்படுத்துகிறோம். அப்போ மற்ற பொருட்களை சுட்டி காட்டுவதற்கு பயன்படுகின்ற எழுத்துக்களை சுட்டெழுத்துக்கள் என்று சொல்கிறோம். தமிழில் இருக்கிற சுட்டெழுத்துக்கள் எவை என்று சொன்னால் ஆ, இ, உ. ஆனால் இந்த கடைசியில் இருக்கிற உ என்பது இன்றைக்கு வழக்கத்தில் இல்லை என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். பழங்காலத்தில் இது இருந்திருக்கிறது. ஆனால் இன்று உ என்னும் எழுத்து சுட்டாக பயன்படுத்துவது இல்லை என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். உ என்ற எழுத்து சுட்டாக பயன்படுத்துவதில்லை. இப்போ ஆ ஈக்கு மட்டும் நான் உதாரணம் பார்க்கலாம் பாருங்க. அவன், இவள். ஆ இதுல சுட்டெழுத்து, அவன் ஆ என்ற எழுத்து தான் அங்க சுட்டு பொருளை தருகிறது. அதே போல இவள், இவள் என்பதற்கு ஈ என்பது இங்க சுட்டாக பயன்படுகிறது. அங்கு, எங்கு, அங்கு அது சுட்டெழுத்து. இங்கு என்கின்ற பொழுது ஈ சுட்டெழுத்து. அந்த சொல்லும் பொழுதே பாருங்க ஆ சுட்டெழுத்து, இந்த ஈ சுட்டெழுத்து. அப்போ இதுல ஆ இ என்ற இரண்டு எழுத்துக்களும் சுட்டெழுத்துக்களாக பயன்படுத்தப்படுவதை நம்மால் உணர முடியும். இந்த சுட்டு இரண்டு வகைப்படும் என்று சொல்லப்படுகிறது. இலக்கண அடிப்படையிலே இந்த சுட்டு இரண்டு வகைப்படும். அந்த இரண்டு வகையான சுட்டு எவை என்பதை நாம் பார்க்கலாம். சுட்டு எத்தனை வகைப்படும் வினா, சுட்டு இரண்டு வகைப்படும். ஒன்று அகச்சுட்டு, மற்றது புறச்சுட்டு. புரியுதுங்களா? சுட்டு எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். ஒன்று அகசுட்டு, மற்றது புறசுட்டு. இப்போ ஒண்ணு நம்ம பார்க்கலாம். அகசுட்டு என்றால் என்ன? அகச்சுட்டு என்று நாம் என்ன சொல்லுகிறோம்? அதாவது ஒரு எழுத்திலே, ஒரு சொல்லிலே அந்த சுட்டெழுத்து அகத்தே நின்று பொருளை தந்தால் அதை அகசுட்டு என்று சொல்லுவார். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப கடினமான பாடம் இது கிடையாது. உதாரணம் பாருங்க, அவன், இதுல பார்த்தீங்கன்னா ஆ என்ற எழுத்து சுட்டெழுத்து. அதே மாதிரி பாருங்க, இவன் என்ற சொல்லிலே ஈ என்பது சுட்டெழுத்து. அதே மாதிரி இது என்ற சொல்லிலே இ என்பது சுட்டெழுத்து. அதே மாதிரி அது என்பதிலே ஆ என்பது சுட்டெழுத்து. அதாவது இந்த சொற்களில் உள்ள சுட்டெழுத்துக்களை நீக்கிவிட்டால் பிற எழுத்துக்கள் பொருள் தருவது கிடையாது. இதுல அவன் என்பதுல பாத்தீங்கன்னா ஆவை நீக்கிடுங்க, வன் பொருள் கிடையாது. இவன் என்பதுல சுட்டெழுத்தாக ஈயை நீக்கிடுங்க, பொருள் கிடையாது. அதே மாதிரி இதுல சுட்டெழுத்து நீக்கினா பொருள் கிடையாது. அப்போ ஒரு சுட்டு பொருளை தருகிற ஒரு சொல்லிலே சுட்டெழுத்துக்களை நாம் நீக்கிவிட்டால் அந்த சொல் பொருள் தரவில்லை என்று சொன்னால் இதை நாம் அகச்சுட்டு என்று சொல்லுகிறோம். அதாவது இப்படி சொல்லலாம், சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளே, அதாவது அகத்தே இருந்து சுட்டு பொருளை தருவதை நாம் அகச்சுட்டு என்று சொல்லுகிறோம். திரும்ப சொல்ற பாருங்க, சுட்டெழுத்துக்கள் சொல்லுக்கு உள்ளேயே, அதை லிட்டரியா சொல்லும் பொழுது அகத்தே, சொல்லுக்கு உள்ளேயே என்பது நம்ம புரிஞ்சுக்கிற வகையில் இருக்குது. சுட்டெழுத்துக்கள் ஒரு சொல்லின் அகத்தே நின்று பொருள் தருமேயானால் அதை நாம் அகச்சுட்டு என்று சொல்லுகிறோம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அகச்சுட்டு என்றால் என்ன? சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே நின்று, அதாவது அகத்தே நின்று ஒரு பொருளை தருவதை நாம் அகச்சுட்டு என்று சொல்கிறோம். உதாரணம் அவன் என்ற சொல். அவன் என்பதில் இந்த சொல்லிலே ஆ என்பது அந்த சொல்லுக்கு உள்ளேயே இருக்குது. இவன், இவன் என்பதுல அந்த சுட்டெழுத்து அந்த சொல்லுக்கு உள்ளே இருக்குது. இவ்வாறு சொல்லுக்கு உள்ளே நின்று பொருளை தருவதனால் இந்த அகச்சுட்டில் இருக்கிற சுட்டெழுத்துக்களை நாம் நீக்கிவிட்டால் அந்த சொல் பொருள் தராது. இது புறச்சுட்டு என்பது இதற்கு நேர் மாறானது. பாருங்க, அப்படியே ஆப்போசிட்டா தூக்கி அடிக்க வேண்டியதுதான். புறச்சுட்டு என்றால் என்ன பாருங்க, ரொம்ப எளிமையானது. புறச்சுட்டு என்றால் என்ன விளக்கம் பாருங்க. அதாவது சுட்டெழுத்துக்கள் சொல்லின் வெளியே, அதாவது புறத்தே இருந்து சுட்டு பொருளை தருமேயானால் இதை நாம் என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா புறச்சுட்டு என்று சொல்லுகிறோம். பாருங்க, சுட்டெழுத்துக்கள் ஒரு சொல்லுக்கு புறத்தே, அகத்தே நிற்பது அகச்சுட்டு, சொல்லுக்கு புறத்தே நிற்பது புறச்சுட்டு. உதாரணம் பாருங்க, அவ்வானம். இதுல பாத்தீங்கன்னா வானம் என்பது சொல்லு, ஆ என்பது புறத்தே நிற்குது. இம்மலை, மலை என்பது சொல்லு, ஈ என்பது புறத்தே நிற்குது, இம் என்பது. அதே மாதிரி இந்நூல், நூல் என்பது சொல்லு, ஈ என்பது முன்னால நிற்குது. இந்த சொற்களிலே உள்ள சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருளை தரும் இல்லைங்களா? அப்ப புறச்சுட்டுல சுட்டு பொருளை தருகிற எழுத்துக்களை நீக்கிவிட்டாலும் அந்த சொல் நமக்கு பொருள் தரும். அப்ப புறச்சுட்டு என்றால் என்ன? சொல்லுக்கு வெளியே வெளியே இருந்து வெளியே நின்று சுட்டு பொருளை தருவதை நாம் புறச்சுட்டு என்று சொல்லுகிறோம். இந்த சுட்டு புறச்சுட்டில் இருக்கிற சுட்டெழுத்துக்களை நீக்கிவிட்டால் கூட இந்த சொற்கள் பொருளை தரும். எனவே இதை நாம் புறச்சுட்டு என்று சொல்லுகிறோம். புரியுதுங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான். அடுத்து அண்மை சுட்டு என்றால் என்ன? அடுத்து இன்னொரு சுட்டு இருக்குது, அண்மை சுட்டு.
அண்மையில் இருப்பவற்றை குறிப்பவற்றை நாம் அண்மை சுட்டு என்று சொல்லுகிறோம். அண்மை சுட்டு என்றால் என்ன பாருங்க, அதாவது இவன் சொல்லு, பக்கத்தில் இருக்கிற ஆளை நம்ம சொல்றோம் அண்மையில். அதே மாதிரி இவர் பக்கத்தில் இருக்கிற ஆளு, இது பக்கத்தில் இருக்கிற பொருள், அதே மாதிரி இவை பக்கத்தில் இருக்கிற பொருட்கள், புரியுதுங்களா? அதே மாதிரி இம்மரம் இல்லைங்களா, பக்கத்தில் இருக்கிற மரம். அதே மாதிரி இவ்வீடு பக்கத்தில் இருக்கிற வீடு. இதுல இந்த சொற்கள் நம் அருகில் உள்ளவற்றை, அதாவது அண்மையில் உள்ளவற்றை இது சுட்டுகிறது. நமக்கு அருகில் உள்ளவற்றை, அண்மையிலே இருக்கிறவரை சுட்டுகின்ற சுட்டு எழுத்துக்கள் இவை. எனவே இதை நாம் அண்மை சுட்டு என்று நாம் சொல்லுகிறோம். அப்ப அண்மை சுட்டு என்றால் என்ன அப்படின்னு கேட்டா, அண்மையிலே உள்ளவற்றை சுட்டுகிற பொருளை நான் அண்மை சுட்டு என்று சொல்லுகிறோம். அண்மைக்குரிய சுட்டெழுத்து எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஈ என்பது அண்மைக்குரிய சுட்டு. அதுக்கப்புறம் பாருங்க, சேய்மை சுட்டு என்பது. சேய்மை என்று சொன்னால் தூரம், தூரத்தில் இருப்பது. அப்ப பார்த்தீங்கன்னா உதாரணம், அவள் தூரம் இருக்கிறதுக்கு, அவர் தூரம் இருக்கிறத குறிக்கிறோம். அது எதுன்னா அது, அவை, அதே மாதிரி அவ்வீடு, அதுக்கப்புறம் அந்த மரம், அம்மரம் இல்லையா? இந்த சொற்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சேய்மையில் உள்ளவற்றை இவை சுட்டுகின்றன. சேய்மைன்னா தூரத்தில் இருப்பவற்றை நமக்கு சுட்டி காட்டுகிறது. எனவே இவற்றை நாம் சேய்மை சுட்டு என்று நாம் சொல்லுகிறோம். இந்த சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து எதுன்னு கேட்டீங்கன்னா, சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து ஆ என்பது சேய்மைக்குரிய சுட்டெழுத்து என்று சொல்லலாம். இதெல்லாம் வினாக்கள் கேட்பதற்கு முக்கியமானது. அண்மை சுட்டு, அண்மைக்குரிய சுட்டெழுத்து எது, சேய்மைக்குரிய சுட்டெழுத்து, அகச்சுட்டு, புறச்சுட்டு, இதெல்லாம் வினாக்கள் அதிகமாக கேட்பதற்குரிய பாடப்பகுதிகள் என்பதை ஆசிரியர் நண்பர்கள் உள்வாங்க வேண்டும். ஏழாவது வினா பாருங்க, உ என்னும் சுட்டெழுத்து எவ்வாறு பயன்படுத்தப்பட்டது? இப்போது உ இல்லைன்னு நம்ம ஏற்கனவே முன்னதாக சொல்லியிருக்கிறேன் நான். ஆ இ என்பது இப்போ நடைமுறையில் இருக்கிற சுட்டெழுத்துக்கள், உ என்பது இல்லை. அது எப்படி வழக்கில் இருந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அருகிலே உள்ளவற்றுக்கும் தொலையில் உள்ளவற்றுக்கும் இடையிலே இருப்பதை சுட்டி காட்ட உ என்ற சுட்டெழுத்து அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அருகில் உள்ளவற்றுக்கும் தூரத்திலே உள்ளவற்றுக்கும் இடையில் இருக்கிற ஒரு பொருளை சுட்டி காட்ட இந்த சுட்டெழுத்து பயன்படுத்தப்பட்டது. உதாரணம் பாருங்க, உது உவன், அதுன்னு சொல்றோம் இல்லையா, அது இதுன்னு சொல்றோம். அண்மைக்கும் சேமைக்கும் இடையில் உள்ளவற்றை, இடையிலே உள்ளவற்றை குறிப்பதற்காக உ என்ற எழுத்து உது உவன். இப்போ இது இலக்கியத்திலோ அல்லது பேச்சு வழக்கிலேயோ பயன்பாட்டிலோ இல்லை என்பதை தகவலுக்காக இதனை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து எட்டாவது வினா, சுட்டு திரிபு என்றால் என்ன? சுட்டு திரிபு என்றால் என்ன? இந்த சுட்டெழுத்து சில நேரங்களில் திரிந்து போயிடும். அதை நாம் சுட்டு திரிபு என்று சொல்லுகிறோம். திரிபு என்றால் ஒன்று இன்னொன்னா மாறி போகுது. உதாரணம் பாருங்க, அம்மரம் என்ப சொல்லு, அதே மாதிரி இவ்வீடு ஆகியவை வந்து புறச்சுட்டுக்கள். இவற்றை நாம் என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா புறச்சுட்டுக்கள் என்று சொல்லுவோம். ஏன்னா சுட்டெழுத்து புறத்தே நின்று மரம், வீடு, இந்த சுட்டை நீக்கினால் கூட இது மரம், வீடு என்ற பொருளை நமக்கு தரும். எனவே சுட்டெழுத்து புறத்தே நின்று பொருளை தருவதனாலே இதை புறச்சுட்டு என்று சொல்கிறோம். இந்த புறச்சுட்டுக்கள் சில நேரங்களிலே என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அம்மரம் என்பது அந்த மரம் என்றும், இந்த இவ்வீடு என்பது இந்த வீடு என்றும் மாறி நம்முடைய வழக்கிலே இருக்கும். அப்போ அம்மரம் என்பது அந்த மரம் என்றும், இவ்வீடு என்பது இந்த வீடு என்றும் சில நேரத்திலே வழக்கில் இருப்பவற்றை நம்மால் காண்கிறோம். இவ்வாறு ஆ இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்று, அதாவது திரிபடைந்து அந்த இந்த என வழங்குகின்றன அல்லது வழக்கத்தில் இருக்க தொடங்குகிறது. இவ்வாறு ஆ இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் அந்த இந்த என திரிந்து, புரியுதுங்களா, சுட்டு பொருளை தருவதை நாம் சுட்டு திரிவு என்று நாம் சொல்லுகிறோம். புரியுதுங்களா? அப்ப சுட்டு சுட்டு திரிபு என்றால் என்ன? அதாரண சுட்டெழுத்து அம்மரம் இவ்வீடு. இதுல ஆ என்பதும் ஈ என்பதும் சுட்டெழுத்துக்கள். இந்த அம்மரம் என்பது சில நேரங்களில் அந்த மரம் என்றும், இவ்வீடு என்பது சில நேரங்களிலே இந்த வீடு என்பதும், இந்த கர்சரை கொஞ்சம் கவனிங்க, வழக்கில் இருந்து வருகிறது. இவ்வாறு அம்மரம் என்பது அந்த மரம் என்றும், இவ்வி இவ்வீடு என்பது இந்த வீடு என்றும் மாற்றம் பெற்று சுட்டெழுத்துக்கள் திரிந்து வழக்கில் இருந்து வருகிறது. இவ்வாறு ஆ இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் அந்த இந்த என திரிந்து சுட்டு பொருளை தருவதை நாம் என்ன பண்றோம்? சுட்டு திரிபு என்று சொல்லுகிறோம். ஒன்பதாவது வினா ஒரு எக்ஸசைஸ் மாதிரி பாருங்க. ஒரு பத்தி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் தேர்விலே கேட்கப்படுவதற்கு வினா. இதுல இந்த பத்தியில் உள்ள சுட்டு எழுத்துக்களை எடுத்து எழுதுகன்னு சொல்லியிருக்கிறான். இதை பாருங்க. கரிகாலனும் அவனுடைய தங்கையும் மலர்கொடியும் பூங்காவிற்கு சென்றனர். பத்தியை படிச்சு பாருங்க. நான் எங்கெங்க சுட்டு எழுத்து வந்திருக்குது அண்டர்லைன் பண்ணியிருக்கிறேன். இதை நான் இது போல சில பத்திகள் எடுத்துக்கொண்டு பேராகிராஃப்ஸ் எடுத்து ஸ்டடி பண்ணி அதில் இருக்கிற சுட்டெழுத்துக்கள் வினாக்கள் இவ்வாறு கேட்பதற்கு வாய்ப்பு உண்டு, கேட்டிருக்கிறார்கள். இது வந்து ஒரு பயிற்சி போல. அடுத்து பாருங்க, பதினோரா பத்தாவது வினா, வினா எழுத்துக்கள் என்றால் என்ன? இப்போ நம்ம சுட்ட பார்த்தோம், அடுத்தது வினா. ஏன்னா சுட்டு எழுத்தும் வினா எழுத்தும் ஒரே பாடமாக நம்ம கொடுத்துருக்குறாங்க. வினா எழுத்துக்கள் என்றால் என்ன? வினா பொருளை தரும் எழுத்துக்களை வினா எழுத்துக்கள். ரொம்ப சிம்பிள் இல்லைங்களா? வினா எழுத்து என்றால் என்ன? இது ரொம்ப எளிமையான பாடம். ஒரு வினா பொருளை தருகின்ற எழுத்துக்களை நாம் என்ன சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வினா எழுத்துக்கள் என்று சொல்லுகிறோம். வினா எழுத்து என்றால் என்ன? வினா பொருளை தருகிற எழுத்துக்களை நாம் வினா எழுத்துக்கள் என்று சொல்லுகிறோம். இந்த வினா எழுத்துக்கள் சில வினா எழுத்துக்கள் சொல்லுக்கு முதல்ல வரும் இல்லைங்களா? சில வினா எழுத்துக்கள் சொல்லினுடைய இறுதியில் இடம்பெறும். புரியுதுங்களா? இந்த எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ ஆகிய ஐந்தும் வினா எழுத்துக்கள் என்று சொல்லப்படும். அவ்வளவுதான். அப்போ வினா எழுத்துக்கள் என்றால் என்ன அப்படின்னா வினா பொருளை தருகின்ற எழுத்துக்களை வினா எழுத்துக்கள் என்று சொல்லுவார்கள். இதுல சில வினா எழுத்துக்கள் சொல்லுக்கு முதல்ல வரும், சில வினா எழுத்துக்கள் சொல்லுக்கு இறுதியில வரும். எது எது வினா எழுத்துன்னு சொன்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ என்பவை. இப்போ நம்ம உடச்சு பார்க்க போறோம் பாருங்க. மொழியினுக்கு, மொழி என்றால் சொல் என்றால் ஒண்ணு இல்லையா? மொழியினுடைய முதலில் வருகின்ற வினா எழுத்துக்கள் எவை? நமக்கு ரொம்ப அதிகமா அடிக்கடி பழக்கத்தில் இருப்பது ஏ என்ற எழுத்தும் யா என்ற எழுத்தும் சொல்லுக்கு முதலிலே வருகின்ற வினா எழுத்துக்கள்.
ஏ என்பதும் யா என்பதும் சொல்லுக்கு முதல்ல வரும். உதாரணம் பாருங்க, எங்கு இல்லை, எங்கு வந்தாய், எங்கு போனாய், யாருக்கு சொந்தம், யாருக்கு கொடுக்க போற இல்லைங்களா? அப்போ ஏ யா என்ற இரண்டு எழுத்துக்களும் ஒரு சொல்லுக்கு முதலிலே வரும். அதே மாதிரி மொழிக்கு இறுதியிலே வருகின்ற சுட் வினா எழுத்துக்கள் எவை? மொழிக்கு இறுதியிலே வருகின்ற வினா எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுத்து, ஆ என்ற எழுத்தும் அதே போல ஓ என்ற எழுத்தும் ஒரு சொல்லுக்கு அல்லது மொழிக்கு இறுதியில வரும். உதாரணம் பாருங்க, பேசலாமா, பேசலாமா, ஆள முடியுதல் பாருங்க, என்ன உட்காந்து பேசலாமா, அது கொஸ்டின் டைப் இல்லைங்களா? சாரி, வினா எழுத்துக்கள் வினா டைப்ல வருது பாருங்க. அது மாதிரி தெரியுமோ இல்லையா, ஓகாரத்தில் முடியுது பாருங்க. இவ்வாறு ஆ ஓ என்பவை சொல்லுக்கு இறுதியிலே வருகின்ற வினா எழுத்துக்கள் என்பது. அதே மாதிரி மொழி முதலிலும் இறுதியிலும், முதல்லயும் வரும் கடைசியிலே வரும். சில எழுத்துக்கள் அப்படி இருக்கிறது. மொழிக்கு முதலிலும் கடைசியில் வரும், இடையில வருவதற்கு வாய்ப்பு கிடையாது வினா எழுத்துக்கள். மொழிக்கு முதலிலும் இறுதியில வர எழுத்துக்கள் வந்து ஏ என்பது ஒரு சொல்லுக்கு முதலில வரும், கடைசியில வரும். உதாரணம் பாருங்க, ஏ இதுல பாத்தீங்கன்னா மொழிக்கு முதல்ல வந்திருக்குது. நீதானே, நீதானே செஞ்சது நீதானே, வந்து போனது நீதானே அப்படி சொல்லுகின்ற பொழுது அந்த ஏகாரம் கடைசியில வருது இல்லைங்களா? அப்போ மொழிக்கு முதலிலும் இறுதியில் வருகிற நீதானே அப்படின்னு நம்ம கேட்கும்போது அவங்ககிட்ட இந்த பதில் வரணும் இல்லையா? அப்போ அது that is question. அப்போ அந்த வினா எழுத்துக்கள் முதல்லயும் வரும், கடைசியில வர எழுத்துக்கள் எதுன்னு கேட்டீங்கன்னா ஏ. அடுத்து பார்த்தீங்கன்னா வினாவிலே கூட அகவினா புறவினா. அகவினா என்றால் என்ன? எப்படி சுட்டுல அகச்சுட்டு புறச்சுட்டுன்னு பார்த்தோமோ அதே மாதிரி வினாவிலே அகவினா என்றால் என்ன பார்த்தல முடிஞ்சு போச்சு பாடம். அகவினா என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா எது என்பது ஒரு வினாச்சொல், யார் என்பது ஒரு வினாச்சொல், ஏன் என்பது ஒரு வினாச்சொல். இந்த சொற்களிலே உள்ள வினா எழுத்துக்களை நாம் நீக்கிவிட்டால் இது என்ன தராது அப்படின்னு கேட்டீங்கன்னா பிற எழுத்துக்களுக்கு பொருள் கிடையாது. அப்போ இது உள்ள நின்னாதான் மரியாதை. இந்த அகவினாவில இந்த ஏ என்பதிலும் யார் என்பதிலும் ஏ என்பதிலும் அந்த வினா வினா எழுத்தானது உள்ள நின்னதான் மரியாதை. இவ்வாறு பாருங்க, வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவதை நாம் அகவினா என்று சொல்லுகிறோம். புரியுதுங்களா? சொல்லினுடைய வினா வினா எழுத்துன்னு நாம் எதை சொல்றோன்னு கேட்டா சொல்லினுடைய அகத்தே இருந்து வினா பொருளை தருவதை நாம் அகவினா என்று சொல்லுகிறோம். அதே மாதிரி புறவினா இல்லைங்களா? இந்த வினா எழுத்துக்களை நீக்கிவிட்டாலும் கூட பொருள் தரும். எப்படி அகச்சுட்டு புறச்சுட்டுல பார்த்தோமோ சேம் பேட்டர்ன் தான் பாருங்க. அவனா அவனா இல்லைங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வருவானோ. இதுல பார்த்தீங்கன்னா இந்த சொற்களிலே ஆ ஓ ஆகிய வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும், பிற எழுத்துக்கள் நமக்கு பொருள் தரும். இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருவதை நாம் என்ன சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா புறவினா என்று சொல்லுகிறோம். ரொம்ப எளிமையானது. அடுத்து பாருங்க கடைசி கடைசி வினா, அதாவது கீழ்வரும் பகுதியில் புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு பயிற்சி தான் இது. வினா எழுத்துக்களை எடுத்தெழுது. தேர்வில கூட ஒரு ரெண்டு மூணு வரிகளை கொடுத்து விட்டு அதில் இருக்கிற வினா எழுத்துக்களை, வினா சொற்களை, வினா எழுத்துக்களை எடுத்து எழுதுன்னு சொல்லுவான் பாருங்க. செழியன் துணி கடைக்கு போனான். விற்பனையாளர் ஒருவரிடம் ஆயத்த ஆடைகள் பகுதி எங்கு உள்ளது? நான் அண்டர்லைன் பண்ணிக்கிற பாருங்க, எங்கு. இது வந்து வினா பொருளை நமக்கு தருகிறது. வினவினான், யாருக்கு ஆடை வேண்டும்? வினா சொல்லு. அப்புறம் உனக்கா ஆள முடியுது பாருங்க கடைசியில, பெரியவர்களுக்கா ஆள முடியுது பாருங்க என்று கேட்டார் விற்பனையாளர். ஏன் அப்படி ஒரு சொல்லுக்கு முதல்ல வந்திருக்குது, ஏன் அப்படி கேட்கிறீர்கள்? சிறுவர்களுக்கான ஆடைகள் இல்லையோ? ஓகாரத்தில் வந்திருக்கு பாருங்க என்று வினவினான். நீ கேட்பது உன் அளவுக்குரிய ஆடைதானே இல்லைங்களா, ஏகாரத்தில் முடியுது, அது அந்த பகுதியில் இருக்கிறது. இப்படி ஒரு சில பத்திகளை கொடுத்து விட்டு கூட ஒரு சில வரிகளை கொடுத்து விட்டு வினா எழுத்துக்களை தொகுத்து எழுதுக என்று சொல்வார்கள். ஒரு தெளிவான மிக சிறிய ஒரு பாடத்தை உங்கள் முன் வைத்திருக்கிறேன். ஆசிரியர் நண்பர்கள் இதை உள்வாங்கி இருப்பீர்கள் என்று நான் கருதுகிறேன். இந்த பகுதி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமேயானால் யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்று சொல்லி நண்பர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸிலே உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள், Like செய்யுங்கள். தமிழும் தங்கையாவும் என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து நாம் பாடத்தின் வழியாக நாம் கலந்து சிந்திப்பதற்கு இது வாய்ப்பாக அமையும். மற்றொரு சிந்தனையோடு மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.